Asslamu alaikum ورحمة الله وبركاته. நம்மளோட ஹசி கிரியேஷனில் Mu-Allama course பற்றி போட்டிருந்தோம். இந்த கோர்ஸ் வந்து ஃபுல்லி ஃப்ரீ தான், டோட்டலி ஃப்ரீ தான். ஸோ அதனால் இன்ஷால்லா இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா WhatsApp group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இன்ஷால்லா ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நம்ம வந்து Mu-Allama கிளாஸோட ஃபஸ்ட்டு கிளாஸ் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே துவா செஞ்சுக்கோங்க. இன்றைக்கான கிளாஸ் என்ன அப்படின்னா அரபிக் எழுத்துக்கள், குரானை ஓதுறது எப்படி அப்படிங்கிறதுலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அரபிக் எழுத்துக்கள், ஓகேவா? பிஸ்மில்லா ரஹ்மானி ரஹீம். அல்ஹம்துலில்லா, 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 அல்ஹம்துலில்லா ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு தாலா ரசூலில்லா. ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி இல்மா. அரபிக் எழுத்துக்கள் பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துடலாம். திருக்குரான் அல்லாவின் வாக்காகும். தினமும் குரான் ஓதுவது குரான் கூறும் உண்மைகளை உணர்ந்து அதன்படி நடப்பதன் மூலமே இம்மையும் அமையும் மறுமையும் வெற்றியும் கிடைக்கும். இப்பயிற்சியின் மூலம் குரான் ஓத தெரியாதவர்கள் தமிழ் மூலம் தாமாகவே ஒரு வாரத்தில் இன்ஷா அல்லாஹ் குரான் ஓத கற்றுக்கொள்ளலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அரபிக் எழுத்துக்கள். பிஸ்மில்லா. அலிஃப், அலிஃப், பா, பா, தா, தா, சா, சா, ஜீம், ஜீம், ஹ. மிஸ் ஆ ஹ. அடுத்தது வந்து தொண்டையிலேருந்து சொல்லணும். ஹ, ஹ, தால், டி. நல்லா அந்த டி சவுண்ட் வரணும். தால். அடுத்தது வந்து தால், டிஹெச், தால். ரா, ரா, ஜா, ஜா, சீன், அந்த எஸ் சவுண்ட், சீன், ஷீன், ஷீன், சாத், எஸ் சவுண்டு, சாத், தாத், டி சவுண்ட் வரணும், தாத், தா, டி சவுண்ட் வரணும், தா, ஜா, இசட், ஜா, ஐன், ஐன், கைன், கைன், ஃபா, ஃபா, காஃப், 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 லாம், லாம், மீம், மீம், நூன், நூன், வாவ், டபிள்யூ, அந்த வாவ் சொல்லுவோம்ல அந்த சவுண்டு, வாவ், ஹா, ஹா, ஹம்சா, ஹம்சா, யா.
ஒரு டைம் நான் வந்து அப்படியே கண்டினியூவாக சொல்கிறேன், கேளுங்க. அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹ, ஹா, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், சாத், தாத், தா, ஜா, ஐன், கைன், ஃப, கஃப், கஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹ, அம்சா, யா. இல்லையா? நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் இப்போ பார்த்துட்டோம். இன்ஷால்லா நீங்களுமே இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுவரையும் இப்படியே ஓதிட்டு இருந்தாலும் ஓகே, ஒன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இல்லை சிஸ்டர் நான் மாற்றி ஓதுவேன், because உருதுல வேற மாதிரி ஓதுவாங்க, தமிழ்ல வேற மாதிரி, அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஓதுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுங்க இன்ஷால்லா.